இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு.
Hi friends, welcome to Vino Videos. Siva Ajith கூட்டணியில் மூன்றாவதாக உருவாகியுள்ள படம்தான் விவேகம். அனிருத் இசையமைத்துள்ளார். காஜல் அகர்வால், அக்ஷரஹாசன், கருணாகரன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ரசிகர்களிடையே மிகுந்த ஆர்வத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது இப்படம். விவேகம் படத்தின் ரிலீஸ் தேதி எப்போது என தெரிந்து கொள்வதற்கு ரசிகர்கள் மட்டுமன்றி மற்ற படங்களும் காத்திருக்கின்றன. இப்படத்தின் ரிலீஸ் தேதி பொறுத்தே தங்கள் படங்களின் ரிலீஸ் தேதியை முடிவு செய்ய மகளிர் மட்டும் உள்ளிட்ட பல படங்கள் காத்திருக்கின்றன. ஆகஸ்ட் பத்தாம் தேதி விவேகம் ரிலீஸ் ஆகும் என கூறப்பட்டாலும் இன்னும் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் சென்சார் போர்ட்டின் பார்வைக்காக அனுப்பப்பட்டிருந்த விவேகம் படத்தை தணிக்கை குழு இன்று பார்த்து அதன் பிறகு இப்படத்திற்கு யு சான்றிதழ் வழங்குவதாக அறிவித்துள்ளனர். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வினோ வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.